Aaha Kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா நம்ம பிரபா கழுத்துல மாப்பிள்ளை தாலி கட்ட போற நேரத்துல நம்ம சூர்யா அந்த பொண்ண அழைச்சுக்கிட்டு வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிடுறாப்ல. உடனே வந்து அந்த பொண்ண முன்னாடி நிக்க வச்சு மாப்பிள்ளை கிட்ட இந்த பொண்ணு யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்ல. எதுக்காக இப்படி நீங்க ஒரு கேள்வி கேட்கிறீங்க அப்படின்னு மாப்பிள்ளை கேட்கிறாரு. அதுல ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பொண்ண நீ காதலிச்சு ஏமாத்திருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சூர்யா சொல்றாப்ல. அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்பவுமே அதிர்ச்சியா இருக்கு, இன்க்ளூடிங் மாப்பிள்ளைக்கு. ஏன்னா மாப்பிள்ளை தான் ரொம்பவுமே நல்லவராச்சே. ஸோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஏன் இப்படி சொல்றீங்க கடைசி நேரத்துல அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. ஆனா அந்த பொண்ணு எதுவுமே பேசாம கொஞ்ச நேரம் அமைதியாவே தான் இருக்கு. சூர்யா வந்து பாத்தீங்கன்னா அவர் மாட்டுக்கும் பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. அந்த பொண்ணு மேல இருக்கிற நம்பிக்கையில அந்த போட்டோவையும் வந்து பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட கொடுத்து பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த போட்டோவை பார்த்துட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு வாயை திறந்து சொல்லுது, இதெல்லாமே வந்து ஒரிஜினல் போட்டோவே இல்லை, ஏன் என் வாழ்க்கையை இப்படி நாசம் பண்றீங்க, நான் வேற ஒருத்தனை விரும்புறேன், ஏன் என்னை இழுத்துக்கிட்டு வந்து இப்படி ஒரு நாடகத்தை போடுறீங்க, மாப்பிள்ளைய உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க டைரக்டா பேசிக்க வேண்டியது தானே, என்னை எதுக்கு இதுல சம்மந்தப்படுத்துறீங்க அப்படின்னு சூர்யாவுக்கு ஆப்போசிட்டா பேச ஆரம்பிச்சிடுச்சு. சூர்யாவுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. ஏமா பயப்படுற, அவங்க ஏதாச்சும் செஞ்சிருவாங்கன்னு பயப்படுறியா, நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சூர்யா மறுபடியும் பேசி பார்க்கிறாரு. ஆனா அந்த பொண்ணு இருந்துகிட்டு இல்லவே இல்லை, இவர் வேணும்னே ஏதோ டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, என்னைய விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மாட்டுக்கு அந்த பொண்ணு கிளம்பிடுது. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் மாப்பிள்ளை வீடு சும்மா இருப்பாங்களா? மாப்பிள்ளையோட அம்மா இருந்துகிட்டு இதுக்கப்புறம் இந்த கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பாக்குறாங்க. ஆனா அந்த சூழ்நிலையிலையும் மாப்பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா பிரபாவுக்கு நான் தாலி கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் நின்னுகிட்டு இருக்கிறாப்புல. கடைசியில வந்து மாப்பிள்ளையோட அம்மா இருந்துகிட்டு நீ இப்ப வரலன்னா நான் தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்துருவேன் அப்படின்னு மிரட்டினதுக்கு அப்புறம் தான் மாப்பிள்ளை அவங்க அம்மாவோட கிளம்பி கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு கிளம்பிடுறாப்ல. இப்ப கல்யாணம் நின்ன உடனே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்பவுமே ஃபீல் பண்றாங்க. கோடீஸ்வரி மயக்கம் போட்டே கீழே விழுந்துடுறாங்க. சோ இப்ப இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு பிரபா வந்து பாத்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அங்க இருக்கிற கத்தியை எடுத்து கைய வவுத்துல குத்திக்க போறாங்க. சோ பக்கத்துல நின்ன vijay போய் அதை தடுத்து நிப்பாட்டி கீழே இருந்த தாலியை எடுத்து பிரபாவோட கழுத்துல கட்டிடுறாரு. யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல. இதோட இன்னைய எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.